அனைவருக்கும் வணக்கம். எனைத்தானும் நல்லவை கேட்க நான் உங்கள் சகி. கதை சொல்லு பாட்டி 100 கதைகள் 100 படங்கள் என்ற தொகுப்பிலிருந்து கதை கேட்போம். ஆரோக்கியபுரம் என்ற கிராமத்தில் அறிவுமதி பாட்டி என்று ஒரு பாட்டி இருந்தார்கள். பெயருக்கு ஏற்றபடி நிரம்ப அறிவு பெற்ற பாட்டி. தனது பேர குழந்தைகளுக்கு தினமும் கதை சொல்வதை வழக்கமாக வைத்திருந்தார். கதைகளின் மூலம் குழந்தைகளுக்கு சிறந்த அறிவுரைகளை வழங்கி வந்தார் அறிவுமதி பாட்டி. அன்றைய இரவும் கதை சொல்லத் தொடங்கினார். பரிமளபுரம் என்ற நாட்டை பரிமளராஜன் என்ற ராஜா ஆண்டு வந்தார். அந்த ராஜா எதற்கெடுத்தாலும் பந்தயம் கட்டுவதை வழக்கமாக வைத்திருந்தான். இதனால் ராணி மிகுந்த மன உளைச்சல் அடைந்தாள். இதை எப்படி நிறுத்துவது என்று யோசனை செய்து ஒரு வழி கண்டுபிடித்தாள். ஒரு நாள் அரசவைக்கு ஒரு இளைஞன் வந்து தன் திறமைகளை காட்டினான். பிறகு அரசனிடம், மன்னா, உங்களோடு ஒரு பந்தயம். உங்களின் இடதுகை மோதிர விரலின் கீழ் பச்சை மச்சம் இருக்கிறது என்கிறேன் நான். நீங்கள் தோற்றால் 100 வராகன், நான் தோற்றாலும் 100 வராகன் என்று அந்த இளைஞன் கூறினான். அரசனுக்கு தான் பந்தயம் கட்டுவது பிடிக்குமே, உடனே சம்மதம் கூறினான். அந்த அரசன் மோதிரத்தை கழற்றி தனது இடதுகை மோதிர விரலை காட்டினார். மச்சம் இல்லை. இளைஞன் ஒப்பந்தப்படி 100 வராகன் அரசருக்கு கொடுத்தான். அரசருக்கு வெற்றி பெருமிதம் தாங்கவில்லை. அரசர் இதை அரசியிடம் சந்தோஷமாக கூறினார். ஆனால் அரசி வருத்தமாக இருந்தாள். ஏன் வருத்தமாக இருக்கிறாய் என்று அரசியிடம் அரசன் காரணம் கேட்டார். அதற்கு அரசி, உங்கள் கை விரலில் உள்ள மோதிரத்தை நிறைந்த சபையில் நீங்களே கழற்றும்படி செய்கிறேன் என்று பந்தயம் போட்டாள் என் பணிப்பெண். நானும் சம்மதித்தேன். நான் தோற்றேன். நீங்கள் எதற்காக மோதிரத்தை கழற்றினீர்கள் என்று வருத்தமாக கேட்டாள் அரசி. அரசனும் அவையில் நடந்ததை பற்றி கூறினான். சரி, எவ்வளவு பந்தயம் என்று கேட்டான் அரசன். 1000 பொற்காசுகள் என்று அரசி கூற மன்னன் அன்று முதல் பந்தயம் கட்டுவதை விட்டுவிட்டான். பணிப்பெண்ணோடு சேர்ந்து அரசி நடத்திய நாடகம்தான் அது. பணிப்பெண்ணின் புருஷன்தான் சபைக்கு வந்த அந்த இளைஞன். அரசி புத்திசாலித்தனமாக யோசித்து அரசரின் கெட்ட பழக்கத்தை விட்டுவிட செய்தாள். எதையும் புத்திசாலித்தனமாக யோசித்து செயல்பட்டால் வெற்றி நிச்சயம் குழந்தைகளே என்று தனது முதல் கதையை கூறி முடித்தாள் அந்த அறிவுமதி பாட்டி. அடுத்த கதை எதுவாக இருக்கும் என்று ஆர்வத்தோடு கதை கேட்க தயாராயினர் குழந்தைகள். அடுத்த கதையை சொல்லத் தொடங்கினார் அறிவுமதி பாட்டி. ஒரு ஊரில் தெய்வ பக்தி உள்ள பிச்சைக்காரன் ஒருவன் இருந்தான். ஒரு நாள் கடவுள் அவனிடம் இரக்கம் காட்ட தீர்மானித்தார்.
அவன் தினமும் பிச்சை முடிந்து ஊர் எல்லை மண்டபத்தில் தான் இரவு தங்குவான். அவன் போகும் வழியில் ஒரு பணப்பை முடிச்சை போட்டார் கடவுள். பிச்சைக்காரனும் அவ்வழியில் வந்து கொண்டிருந்தான். திடீரென அவனுக்கு ஒரு யோசனை தோன்றியது. பார்வை இருக்கும் போதே இத்தனை கஷ்டப்படுகிறோமே, குருடனாகிவிட்டால் என்ன செய்வோம் அப்படின்னு நினைச்சு, சரி நாம ஒத்திகை பார்த்துடுவோம் அப்படின்னு கண்களை மூடிக்கொண்டு ஒரு கோலின் உதவியோடு நடந்தான். பணப்பைக்கு அப்புறமும் இப்புறமுமாக காலை வைத்து தாண்டி 10 காலடி வந்த பிறகு கண்களை திறந்தான். சரி, பார்வை தெரியாவிட்டாலும் சமாளித்துக் கொள்வோம் அப்படின்னு திருப்திப்பட்டு கொண்டான் அந்த பிச்சைக்காரன். அப்ப அந்த வழியே ஒரு செல்வந்தர் மாட்டு வண்டியிலே வந்து கொண்டிருந்தார். பணப்பை கிடக்கும் இடத்திற்கு சிறிது முன்னாடி வந்ததும் வண்டிக்காரனை பார்த்து, கந்தா, வண்டியை நிறுத்து, சிறிது தூரம் காலார நடக்கிறேன்னு சொல்லிட்டு இறங்கி நடந்தார். அவர் பார்வையில பணப்பை தென்பட்டது. அதை பார்த்தவருக்கு ஒரே மகிழ்ச்சி. நாம தினமும் கடவுளை வேண்டிக்கிறது வீண் போகல அப்படின்னு சொல்லியபடி பணப்பையை எடுத்துக்கொண்டு வண்டிக்கு போய்விட்டார். அதனால நாமாகவே எதிர்காலத்தை பற்றி தவறாக கற்பனை செய்து கொண்டு நிகழ்கால வாய்ப்புகளை தவறவிடக்கூடாது அப்படின்னு பாட்டி கதையை சொல்லி முடிச்சாங்க. சரி குழந்தைகளா, மீதி கதை நாளைக்கு சொல்றேன்னு குழந்தைகளை தூங்க வைத்தார் அறிவுமதி பாட்டி. மறுநாள் இரவு கதை சொல்லு பாட்டின்னு குழந்தைகள் ஓடி வர பாட்டியும் கதை சொல்ல தொடங்கினாங்க. அது ஒரு வாயாடி குருவி. ஒரு ஊரிலே ஒரு ராஜா இருந்தார். ஒரு நாள் அவர் தோட்டத்துல உலவி கொண்டிருந்தார். அப்போது மரத்தில் இருந்த ஒரு குருவி, ராஜா கிட்ட பணம் இல்ல, என்கிட்ட தான் பணம் இருக்கு அப்படின்னு பாடியது. ராஜா உடனே கோபமா அருகில் இருந்த காவல்காரனை பார்த்து, டேய், அந்த குருவி கிட்ட இருக்கிற காசை பிடுங்கிட்டு வாடா என்றார். காசு கிடைத்த குருவி சும்மா இருக்க கூடாதோ? ராஜாவாது சின்ன பறவைதானே குருவி, ஏதோ அலட்டுகிறது என்று விட்டிருக்கலாம். இரண்டும் இல்லை. அப்புறம் விவகாரம் தானே. காவல்காரன் மரத்தில் லாவகமாக ஏறி குருவியிடம் இருந்த காசை பறித்து கொண்டு வந்தான். அப்போதாவது குருவி பேசாமல் இருந்ததா? என்னிலையும் கேடு கேடு கெட்ட ராஜா என் காசை பிடுங்கிக்கிட்டாரு என்று பாடியது. ராஜாவுக்கு வந்த கோபத்துக்கு அளவே இல்லை. டேய், அந்த தரித்திரம் பிடித்த குருவிக்கிட்ட இருந்து அந்த காசை எரிஞ்சிட்டு வாடா என்று எரிந்து விழுந்தார். காவலாளி ராஜா சொன்னபடியே செய்தான். புலம்புபவர்கள் வாயை லேசில் அடைக்க முடியுமா? எனக்கு பயந்து ராஜா என் காசை கொடுத்துட்டாரு என்று கொக்கரித்து பாடியது. ராஜாவுக்கு ஆத்திரத்தில் மண்டை வெடித்து விடும் போலாயிற்று. சேவகா, அந்த குருவி அடிச்சு துரத்து என்று உத்தரவிட்டார். சேவகனும் அவர் கூறியதை செயல்படுத்தினான். வாயாடி குருவியாயிற்றே, சும்மா பறந்து போகுமா? என்கிட்ட தோத்து போன ராஜா என்னை ஊரை விட்டே விரட்டுறார் என்று பாடிக்கொண்டே பறந்தது. ராஜா சோர்வோடு பார்த்து கொண்டிருந்தார். என்ன செய்ய முடியும்? அதனால தகுதியற்றவர்களோட வேண்டாத சமாச்சாரங்களுக்கெல்லாம் சண்டை போடக்கூடாது, போட்டால் அவமானம்தான் மிஞ்சும் அப்படின்னு கதையை சொல்லி முடிச்சாங்க அறிவுமதி பாட்டி. கதை கேட்க ஆர்வமாயிருந்த குழந்தைகளுக்கு பொன் முட்டை போடும் வாத்து கதையை சொல்ல தொடங்கினாங்க அறிவுமதி பாட்டி.
ஒரு ஊரிலே ரொம்ப ஏழையா ஒரு வாத்து மேய்க்கிறவன் இருந்தான். அவன் தினமும் கடவுளிடம் என்னிடம் கருணை காட்ட மாட்டாயா என்று வேண்டுவான். ஒரு நாள் கடவுள் இவன் முன்னாடி தோன்றி, அப்பனே, இந்த வாத்து நாளையிலிருந்து தினம் ஒரு பொன் முட்டையிடும் என்று கூறி மறைஞ்சிட்டார். வாத்துக்காரனுக்கு நடந்ததை நம்பவே முடியல. சந்தோஷத்தில் திக்குமுக்காடி போனான். ஏனென்றால் அந்த குள்ள வாத்து அவனுக்கு சொந்தமானது. கொஞ்சம் கொஞ்சமாக பணம் சேர்த்து நேற்று தான் வாங்கியிருந்தான். மறுநாள் காலை அவனுடைய குள்ள வாத்து தகதகன்னு சொலிக்கிற ஒரு பொன் முட்டைய போட்டது. அதை வெளியூரில் விற்று சௌகரியமா வாழ்ந்தான். இப்படியே அவன் நிறைய பணம் சேர்த்து நல்ல சந்தோஷமா இருந்தான். மனம் ஒரு குரங்குன்னு சும்மாவா சொன்னாங்க? இந்த வாத்து வயித்துல நிறைய பொன் முட்டை இருக்கும் போல இருக்கிறதே, மொத்தமா போட்டு தொலைச்சா என்ன, பெரிய பங்களா கார்னு வசதியா இருக்கலாமே அப்படின்னு முட்டாள்தனமா யோசிச்சான் அந்த வாத்துக்காரன். மறுநாள் காலையில வாத்தை புடிச்சு அதன் வயிற்றை அறுத்தான். பாவம் வாத்து, அதோட வயித்துல அன்னைக்கு போட வேண்டிய ஒரு முட்டை தான் இருந்தது. பேராசை பெரிய நஷ்டமா போச்சு. ஒரு மூட்டை அரிசியையும் ஒரே நாளில சாப்பிடுறோம். முட்டாளான வாத்துக்காரனை எல்லாரும் சுலபமா ஏமாத்திட அவன் பணமெல்லாம் கரைஞ்சது. பழையபடி அவன் வாத்து மேய்க்க தொடங்கினான். அதனால கிடைச்சதை வச்சு சந்தோஷப்பட பழகிக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த கதையை முடிச்சாங்க அறிவுமதி பாட்டி. அடுத்து அப்பம் பங்கிட்ட குரங்கு கதையை சொல்ல தொடங்கினார் பாட்டி. ஒரு காட்டில் இரண்டு பூனைகள் ஒற்றுமையாக இருந்தன. என்ன உணவு கிடைத்தாலும் பங்கிட்டு சாப்பிட்டன. ஒரு நாள் இரண்டும் ஒரே சமயத்தில் ஒரு அப்பத்தை கண்டன. அது ஒரு நெய் அப்பம். அப்பத்தின் வாசனை சுயநலமாய் செயல்பட வைத்தது. அப்பத்தை முதன் முதலில் பார்த்தது நான் தான், அதனால் அப்பம் எனக்குத்தான், போனால் போகிறதென்று உனக்கும் ஒரு விள்ளல் தருகிறேன் என்று இரண்டுமே வாதிட்டன. முடிவில் சரி, நாமே பேசிக் கொண்டிருந்தால் சரிவராது, யாராவது மத்தியஸ்தரிடம் போவோம் என முடிவு செய்து புறப்பட்டன. வழியில் ஒரு குரங்கை கண்டன. அதனிடம் போய், குரங்காரே, எங்களுக்கு ஒரு அப்பம் கிடைத்திருக்கிறது, அதை சமமாய் பங்கிட்டு உதவ வேண்டும் என கேட்டுக்கொண்டன. அந்த குரங்கு ரொம்ப ஏமாற்றும் குணம் கொண்டது. உள்ளுக்குள் மகிழ்ச்சியோடு வெளியில் சலிப்போடு ஒப்புக்கொண்டது. எங்கிருந்தோ ஒரு தராசை கொண்டு வந்து அப்பத்தை வேண்டுமென்றே ஒரு பாதி பெரியதாகவும் மறுபாதி சிறியதாகவும் இருக்கும்படி விண்டது. அடடா, இது பெரியதாகி விட்டதே என்று பெரிய துண்டு அப்பத்தை கூடுதலாக கடித்தது. இப்போது சின்ன துண்டு பெரியதாகி விட்டது. இப்போது அதை கடித்தது. பூனைகளுக்கு குரங்கின் நோக்கம் புரிந்துவிட்டது. அதை சொன்னால் கடித்து குதறிவிடுமே. அதனால் நயமாக, அண்ணே, இனிமேல் நாங்கள் சண்டை போட மாட்டோம், மீதி இருக்கும் இரு துண்டு அப்பத்தையும் எங்களிடம் ஆளுக்கு ஒன்றாக தந்து விடுங்கள் என்று கெஞ்சின. குரங்கு கோபமாக, ஓஹோ, நான் மடையன் என்று எண்ணிவிட்டீர்களோ? இதற்குள் எத்தனை பழங்களை பதம் பார்த்திருப்பேன், வேலையற்றா தீர்ப்பு சொல்வேன். இத்தனை நேரம் உங்கள் வழக்கை விசாரித்ததற்கான கூலியாக இதை பெரிய மனதுடன் ஏற்கிறேன் என்றபடி மீதி இருந்த அப்பத்துண்டுகளை வாயில் போட்டுக்கொண்டது.
பூனைகள் தலையை தொங்க போட்டுக்கொண்டு சென்றன. என்ன செய்ய முடியும்? போனால் போகிறதென்று விட்டு கொடுத்திருந்தால் நாமே அப்பத்தை ருசித்திருக்கலாமே என வருந்தின. இப்போது உணர்ந்து என்ன பயன்? விட்டு கொடுத்து வாழ்வதே வெற்றி கோட்டையின் அடித்தளம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கதையை முடிச்சாங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் கதைகளோடு விடைபெறுவது உங்கள் சகி.